நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து வகையான மூலப்பொருள் சேர்க்குறாங்க.
என்னென்ன சேர்த்துறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு சேர்க்குறோம்.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் குருணை சேர்க்குறோங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வெள்ளைச்சோளம் சேர்க்குறோம்.
ம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் முழு கம்பாக வருது பாருங்க.
ம்.
இப்போ நம்ம வந்து வீடியோவே காட்டலாங்க.
ம்.
நம்ம வர மூட்டை எல்லா மூட்டையிலும் இதே குவாலிட்டியில் நம்ம அனுப்ப போகிறோம்.
ஓ.
ப்ரோட்டீன் கொடுக்குறோம், ஃபைபர் கண்டென்ட் கொடுக்குறோம், கால்சியமும் கொடுக்குறோம், ஸ்டார்ச்சும் கொடுக்குறோம், உப்பு கலவை கரைசல் எல்லாம் கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம கோழிங்களுக்கு வெயிட் கெயின்லேருந்து அந்த போன் ஸ்ட்ரென்த்து, தென் அந்த ரெக்கை கொட்டுறது, கோழிங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிச்சல் போகிறது, சளி பிடிக்கிறது, அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்.
சேவலுக்குன்னே தனியாக இந்த மாதிரியான ஒரு ரா மெட்டீரியல் போட்டு பண்ணுறவங்க நம்ம மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதே மாதிரி தரமான ஒரு தானியங்கள் போட்டு பண்ணுறது நம்ம மட்டும் தான் ரேராக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாகவே நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் வந்து பண்ணாமே கொடுக்கலாம்.
ம்.
என்னால் எத்தனை நாள் கொடுக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொடுக்க முடியும்.
ம்.
என்கிட்ட தரம் இல்லை அப்படின்னா மக்கள் என்னை கேள்வி கேட்பாங்க.
ம்.
அப்படிங்கும்போது என்னோட ஒரு விஷயம்னா எங்களுக்கு தரம் மட்டும்தான் தார மந்திரம்.
நம்ம பண்ணையிலையும் கட்டுத்தரையிலையும் இருக்கக்கூடிய சேவல்கள் மற்றும் கோழிகளுக்கு என்ன தீவனம் கொடுக்கறது, என்ன தீவனம் கொடுத்தா ஆரோக்கியமா இருக்கும் கோழிகள், அது மட்டும் இல்லாம நல்ல உடற்கட்டோட அருமையா இருக்கும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கா உங்களுக்கு? மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான தீவனங்கள் இருக்கு. அதுல எந்த தீவனத்தை வாங்கி போடுறது, கம்பே கொடுத்தா கூட அது குவாலிட்டியான கம்பா இருக்கா, நஞ்சில்லா கம்பா இருக்கா அப்படிங்கிற சந்தேகங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தாங்க இது. மறக்காம சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா அரியலூருக்கு பக்கத்துல இருக்கிற சிலம்பரசன் அப்படிங்கிற ஒருத்தரோட இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு சிலம்பரசன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நாட்டுக்கோழிகளுக்கான தீவனங்களை தயாரிச்சு கொடுக்குறாரு. நாட்டுக்கோழிக்கெல்லாம் தீவனமாப்பா, அதான் கடையிலேயே கிடைக்குதே அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா நாட்டுக்கோழியிலேயே ஸ்பெஷலா சொல்லணும்னா நம்ம பெருவடை, அது மட்டும் இல்லாம சிறுவடைகளுக்கு தேவையான தானியங்கள்ல இருந்து தீவனத்தை உருவாக்குறாரு. அதாவது வந்து பெல்லட் வடிவிலையோ இல்ல மாவு வடிவத்திலேயோ அரைச்சோ எதுவும் கொடுக்காம தானியங்களை அப்படியே முழு தானியங்களை அப்படியே உணவா கன்வெர்ட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்படி என்னதான் ஸ்பெஷலா செய்யறாரு, என்ன மாதிரியான தீவனங்கள் தயாரிக்கிறாரு, அதை தமிழ்நாடு முழுக்க அனுப்புறேன்னு வேற சொல்லிக்கிறாரு. எங்கெல்லாம் அனுப்புறாரு, என்ன விலைக்கு அனுப்புறாரு, இந்த தீவனத்தை சாப்பிட்றதுனால நம்ம கோழிகளுக்கு என்ன நன்மை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் விரிவா இந்த வீடியோல பேசலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதியவரா இருந்தீங்கன்னா எப்பவும் சொல்ற மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோக்கள் பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ தேவைப்படுற உங்க நண்பர்களுக்கு அனுப்பிச்சு விடுங்க. வாங்க இப்ப அந்த ஃபீடு கடைக்கு போவோம். சகோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சகோ, நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பரா இருக்கேன். உங்களுடைய பெயர், நம்மளோட இடம் எங்க அமைஞ்சிருக்கு, நம்ம இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுங்களேன்.
கண்டிப்பாக சகோ. என் பேர் சிலம்பரசன் தங்கவேலுங்க.
சரிங்க.
நமக்கு அரியலூர் மாவட்டம். இப்போ நம்ம அரியலூர் மாவட்டத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நமக்கு சிறுதானியங்கள் அதிகமாக கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த சிறுதானியங்கள்னா சோளம், கம்பு, வெள்ளைச்சோளம், மக்காச்சோளம் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இதன் மூலியமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தானியங்கள் மூலியமா ஆட்டுக்கோழிக்கான சிறப்பு தீவனம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நம்ம நம்மளே சொந்தமாக தயாரித்து கைப்பட்ட முறையில் மிஷினரி எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலாக தயாரித்து நம்ம வந்து இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக மூட்டை அனுப்பிக்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் நிறையா கம்பெனி பண்ணுறாங்க, பெல்லட் ஃபார்ம்லையும் கொடுக்குறாங்க, மாவு ஐட்டமாக கொடுக்குறாங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா குருணை வடிவில் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளுக்கு ஏற்ற முறையில் இப்போ கட்டுத்தர சேவலாக இருக்கட்டும், நாட்டுக்கோழிகளாக இருக்கட்டும், இந்த முட்டைக்கு வளர்க்குறவங்க, தென் கறிக்கோழிக்கு வளர்க்குறவங்க, வான்கோழி, வா கா வாத்து, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்துக்குமே தேவையான மூட்டைகள் தென் தானியங்களை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து டெலிவரி அனுப்பிட்டு இருக்கோம். ஒரு மூட்டை முதல்ல நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிட்டு இருக்கோம் சகோ.
ஓகே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு வார்த்தை, மார்க்கெட்ல எக்கச்சக்கமான தீவனங்கள் வந்துட்டு இருக்குன்னு.
கண்டிப்பாக.
அது பெல்லட் ஃபார்ம்லயும் வருது, மாவு வடிவத்திலையும் வந்துட்டு இருக்கு, நிறைய பிராண்டுகள் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க,
அதுல நம்மளோட தீவனம் மட்டும் தனிச்சு இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
கண்டிப்பாக சகோ. இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்க அப்படின்னா தானியங்களை முழுவட்டாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோழிகள் கொத்தி சாப்பிட்றது ஃபுல்லாக எலக்ட் ஐ மீன் எல்லாமே எனர்ஜி உள்ளுக்கு போகுங்க. இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா புரோட்டீன் கொடுக்குறோம், ஃபைபர் கொடுக்குறோம், ஸ்டார்ச் கொடுக்குறோம், கால்சியம் கொடுக்குறோம்.
ம் ஓகே.
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கெமிக்கல் வைஸ் அந்த மரு மருந்து பொருளாக இல்லாமல் நம்ம நேச்சுரலாக கொடுக்குறோம்.
ம்
இப்போ வந்து மக்காச்சோளமாக இருக்கட்டும், கம்பாக இருக்கட்டும், சிவப்பு சோளம், வெள்ளைச்சோளம், நெக்ஸ்ட் கிளிஞ்சல் போடுறோம், கருவாட்டுத்தூள் போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் உள்ளுக்கு போகும்போது அந்த கோழிகளுக்கான முழு சத்தும் பார்த்தீங்கன்னா ஃபில்டர் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்குங்க.
ஒரே ஒரு கேள்விதாங்க, எல்லாமே ரா மெட்டீரியலா கொடுக்குறோமா?
கண்டிப்பாக நம்ம கொடுக்குறது பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ரா ஃபீடாக கொடுக்குறோம். இப்போ மா மார்க்கெட்டில் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா கோழி தீவனங்கள், நம்ம கொடுக்குறது பார்த்தா ரா ஃபீடாக கொடுக்கறதுனால அதோட குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க.
Okay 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 அப்படிங்களா?
ஆமாங்க,
சரிங்க பிரதர், இவ்வளவு நேரம் ஒரு அருமையான ஒரு இன்ட்ரோ கொடுத்தீங்க. எப்படி உங்களோட தீவனங்களை பத்தி நம்ம வெறும் வார்த்தைகளே பேசிட்டு இருக்க போறோமா, இல்ல எப்படி தயாரிக்கிறீங்க, என்னென்ன மூலப்பொருட்கள் யூஸ் பண்றீங்கிறத காட்ட போறீங்களா?
கண்டிப்பாக முழுசாக வாங்க, எல்லாத்தையும் ஃபுல்லாகவே பாருங்கள். எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா தெல்ல தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே
ஃபுல்லாகவே நம்ம மக்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம்.
சரி, அப்படியே உங்க தீவனம் தயாரிக்கிற முறையை பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக சகோ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உண்ணாமலை கால்நடை தீவனங்கிற பேரில் தான் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
நம்ம நாட்டுக்கோழி தீவனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தானியங்கள் அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இப்போ நம்ம தீவனத்தை நம்ம கோழிகளுக்கு கொடுக்குறேன், எப்படி சாப்பிடும்போது பாருங்கள்.
ம் ம்
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், தீவனத்தை எப்படி கலக்கிறோம், எப்படி எப்படி தீவனம் உருவாக்குறோம் அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
ஓகே சார், முதல்ல தீவனத்தை வைங்க, கோழிகள் என்ன பண்ணுதுங்கிறத பார்த்துருவோம்.
கண்டிப்பாக பாருங்கள், எப்படி சாப்பிட மட்டும் பாருங்கள்.
உங்கள் ஏரியாவில் சிறுவிடைகள் தான் அதிகம் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக.
பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கோழிக்கான தீவனங்கள் நீங்க தயார் பண்றீங்கிற சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க
அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த பெருவடை சேவல்களுக்கான தீவனங்கள் தயார் பண்றீங்க இல்லைங்களா?
ஆமாங்க,
அதுல என்னென்ன மூலப்பொருட்கள் தயாரிக்கிறீங்க, கலக்குறீங்க, அதை வந்து எப்படி தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத காட்ட முடியுங்களா?
கண்டிப்பாகங்க.
ஆ,
வாங்க பார்க்கலாம்.
மொத்தம் எத்தனை வகையான மூலப்பொருட்கள் சேர்த்துறீங்க,
நம்ம பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து வகையான மூலப்பொருள் சேர்க்குறேங்க.
என்னென்ன சேர்த்துறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பு சேர்க்குறோம்.
ஓகே
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்காச்சோள குருணை சேர்க்குறேங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வெள்ளைச்சோளம் சேர்க்குறோம், சிவப்பு சோளம் சேர்க்குறோம்.
ம் ம்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிரிஞ்சல் சேர்க்குறேங்க.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தா கருவாட்டு தூள் சேர்க்குறோம்.
ஓகே
நெக்ஸ்ட்டு பார்த்தா மினரல் மிக்சர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சால்ட்டு சேர்க்குறேங்க.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பத்தாவது மூலப்பொருள் சேர்க்குறோம்.
ஓகே.
அந்த மூலப்பொருள் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கோழிகளோட உடல் இறுக்கத்துக்கும் கோழி ரொம்ப ஸ்ட்ராங்காகிறதுக்கும் ரா மெட்டீரியலாக கொடுக்குறோம்.
ம் அதாவது
அதுதான் எங்களோட தீவனோட சக்ஸஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதாவது அந்த சேவல்களுக்கான தீவனமாக கொடுக்குறீங்க அதையே.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பாக சகோ.
ஓகே ரைட். அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாங்களா? ரைட்.
ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கம்பு பாருங்க, ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாமல் முழு கம்பாக வருது பாருங்க.
ம்
இப்போ நம்ம வந்து வீடியோவே காட்டலாங்க.
ம்
நம்ம வர மூட்டை எல்லா மூட்டையிலையும் இதே குவாலிட்டியில் நம்ம அனுப்ப போகிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம தீவனம் எந்த மூட்டை வந்தாலும் இந்த குவாலிட்டி தான் வருங்க.
ம்
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தை அரைச்சிருக்கோம், குருணை பேஸில் அரைச்சிருக்கோம்.
ஓகே. ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைச்சோளத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு, இதே குவாலிட்டி எல்லா மூட்டையும் வருங்க.
இல்லை, உண்மையாலுமே தானியங்கள் நல்ல குவாலிட்டியில் இருக்கு. இல்லை, இது வந்து வீடியோக்காக நீங்கள் காட்டல இல்லையா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக எந்த மூட்டை எடுத்தாலும் நம்ம தீவனம் இப்படி தான் வருங்க.
ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு சோளங்க.
ஓகே.
கடல் கிளிஞ்சல் சேர்க்குறோம். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பொடிசாக சேர்த்துருக்காங்க. எல்லா பீடும் எல்லா கோழி கொத்தி சாப்பிட்றோம்.
அரைச்ச அரைச்ச கிளிஞ்சல் இல்லைங்களா?
ஆமாங்க, சின்ன குஞ்சிலாம் எல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம்.
ஓகே
நெக்ஸ்ட்டு கருவாட்டுத்தூள் சேர்க்குறோங்க.
ஓகே.
கருவாட்டுத்தூள் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பொடி பைசில் சேர்க்குறோம், எல்லா ப்ரீடும் சாப்பிட்ற மாதிரிங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மினரல் மிக்சர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா சால்ட்டு கலந்து சேர்க்குறோங்க.
Okay okay
so இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூலப்பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அளவு ஒரு ரேஷியோ அப்படி தான் நம்ம கலக்குறோங்க.
ஓகே.
ஒரு நூறு கிலோ அப்படின்னா நூறு கிலோவுக்கு என்னென்ன பொருள் போடலாம் போடலாம் அப்படிங்கிற ரேஷியோ தான் கலக்கிறோம். ஸோ நம்ம கலக்கிறத நீங்கள் வந்து இப்போ வீடியோ நீங்கள் பார்க்கலாம்.
ஓ
மார்க்கெட்னு பார்த்தீங்க அப்படின்னா நாட்டுக்கோழிக்கு தீவனம் பார்த்தீங்கன்னா ஒன்று பெல்லட் ஃபார்மில் கொடுக்குறாங்க, இல்லைன்னா மாவு ஐட்டமாக கொடுக்குறாங்க.
ஓகே. ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சிறுவடை பெருவடைகள் பார்த்து அந்த கோழிகளுக்கு மெயினாக கொடுக்குறது நம்ம வந்து ரா ஃபீடாக கொடுத்தா மட்டும்தான் அது வந்து நல்லா செட் ஆகும்.
ம்
எப்படின்னா ஒரு தானியங்களாக கொடுக்காம பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிறுவடை பெருவடை அந்த கோழிகளுக்கு அது முழு சத்துங்கிறது எடுத்துக்குங்க.
ம்
கட்டுத்தர சேவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்புங்கிறது அதிகமாக போட்டு கொடுப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம நம்ம தீவன கம்போட ரேஷியோ தான் அதிகமாக இருக்குங்க.
உங்க ஃபீட்ல கம்போட ரேஷியோ எப்படி இருக்குங்க?
ஏன்னா மெயினாக நம்ம கம்பு தான் அதிகமாக கொடுக்குறோம்.
அதிகமா இருக்கும். ம்.
அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எல்லா பிரீடுமே சாப்பிட்ற மாதிரி தான் கொடுக்குறோம்.
அதுதான் என்னோட சந்தேகம் கூட. அதாவது பெருவடை சிறுவடைக்கு மட்டும்தான் தீவனங்கள் தயாரிக்கிறீங்களா, இல்ல இந்த தீவனங்களை வேற என்ன வகை கோழிகளுக்கெல்லாம் கொடுக்கலாம்?
ஸோ எல்லா ரக கோழியும் சாப்பிடும் சகோ. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறுவடை பெருவடை, முட்டைக்காக வளர்க்குற கோழி, தென் பார்த்தீங்கன்னா கறிக்கு வளர்க்குற கோழி, ஃபேன்சி கோழி, சோனாலி, ககர்நாத்து எல்லா பிரீடுமே சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க.
ஓகே. ம் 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 ம்
இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வாத்து, வான்கோழி அந்த இதுவும் வந்து நமக்கு ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தானியமாக ஒரு ராவாக கொடுக்க பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பிரீடுமே எடுத்துக்கிறாங்க, எல்லாமே விரும்பி சாப்பிட்றாங்க. ஸோ ரிசல்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக கம்பெனி ஃபீடை தாண்டி நீங்கள் வந்து ஒரு இயற்கையாக தானியமாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே தெளிவான ரிசல்ட் கிடைக்குதுன்னு தான் நம்ம வந்து ரிசல்ட் நல்லா வந்திருக்குங்க.
ம். கோழி தீவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல வந்து சரிவிகித உணவு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த சரிவிகித உணவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கொடுப்போம்.
ஆமாங்க,
நிறைய மினரல்ஸ், நிறைய விட்டமின்ஸ் வந்து கோழிகளுக்கு கொடுப்போம்.
ஆமாங்க, கண்டிப்பாக.
அப்படி கொடுத்தா தான் கோழிகள் ஆரோக்கியமா இருக்கும். நம்மளோட ஃபீட்ல அந்த மாதிரி மினரல்ஸ், விட்டமின்ஸ் என்னென்னலாம் இருக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் ஸோ எல்லாமே நம்மளது இருக்குங்க. என்னன்னா நம்ம ப்ரோட்டீன் கொடுக்குறோம், ஃபைபர் கண்டென்ட் கொடுக்குறோம், கால்சியமும் கொடுக்குறோம், ஸ்டார்ச்சும் கொடுக்குறோம், உப்பு கலவை கரைசல் எல்லாமே கொடுக்குறோம்.
ம் ம் ம்
இப்போ நம்ம கோழிங்களுக்கு வெயிட் கெயின்லேருந்து அந்த போன் ஸ்ட்ரென்த்து, தென் அந்த ரெக்கை கொட்டுறது, கோழிங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழிச்சல் போகிறது, சளி பிடிக்கிறது, அந்த எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம்
ஏன் அப்படின்னா நம்ம பவுடர் ஃபார்ம்லேயோ பெல்லட் ஃபார்ம்லேயோ கொடுக்கறதில்ல.
ம்
நாங்கள் அப்படியே ராவா தானியமாக கொடுக்க பார்த்தீங்க அப்படின்னா பெருவட்ட கோழிங்க வந்து கோழி பெருசாக இருக்க தானியத்தை பொறுக்கிரும், சின்னதாக இருக்குது சின்ன வெட்ட கோழி பொறுக்கி சாப்பிட்ரும்.
ம்
இதை தீவனத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜோ இல்லை அப்படின்னா சாப்பிடாம இருக்கிறது எந்த இதுவுமே கிடையாது.
ம்
எல்லாமே கொடுக்குறது எல்லாமே தானியங்கள் தான் கொடுக்குறோம். இப்போ மக்காச்சோளமாக இருக்கட்டும், கம்பா இருக்கட்டும், வெள்ளைச்சோளமாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் தரத்தில் கொடுக்கறதுனால கோழிங்களுக்கு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ரும்.
ம் ம் ம்.
எல்லா கோழிகளும் சாப்பிடும்.
ஓ
சின்ன குஞ்சிலேருந்து இப்போ நம்ம வந்து ஒரு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு நாள் குஞ்சிலேருந்து நம்ம கோழிங்க நம்ம தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிடும் சார்.
ஓ. அப்படின்னா கோழி தீவனம்னு எடுத்துட்டாவே மார்க்கெட்ல எக்கச்சக்கமான வெரைட்டி கிடைக்குது.
ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக
நிறைய தீவனங்கள், கம்பெனி தீவனங்கள் வருது. அது மட்டும் இல்லாம வந்து வெளியில குடிசை தொழிலா தயாரிக்கிறவங்களும் நிறைய தயாரிச்சுக்கிறாங்க.
கண்டிப்பாங்க
அப்படி இருக்கும்போது நம்மளது என்ன ஸ்பெஷல் இதுல?
கண்டிப்பாக சார். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தீவனங்கள் பண்ணுறாங்க, தயாரித்து வைக்கிறாங்க, சொந்தமாக பண்ணுறாங்க, ஓன் யூஸ் பண்ணுறாங்க.
ஓகே.
பட் நம்ம பார்த்தீங்கன்னா சேவலுக்குன்னே தனியாக இந்த மாதிரியான ஒரு ரா மெட்டீரியல் போட்டு பண்ணுறவங்க நம்ம மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இதே மாதிரி தரமான ஒரு தானியங்கள் போட்டு பண்ணுறது நம்ம மட்டும் தான் ரேராக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே
கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாகவே நல்லா ஆதரவு கொடுக்குறாங்க.
ஓகே ஓகே இப்போ சேவல்களுக்காக, அதாவது கட்டுத்தரை சேவல்களுக்காகவே ஸ்பெஷலா நீங்க தயாரிக்கிறீங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஆமாங்க,
அப்ப மற்ற ஆட்கள் எல்லாம் உங்ககிட்ட வந்து தீவனங்கள் வாங்குறாங்களா? அதாவது வந்து நாட்டுக்கோழி அசில் கிராஸ் ஆகட்டும், இல்ல முட்டைக்கோழி ஆகட்டும், கறி தேவைக்காக வளர்த்துறவங்க, முட்டைக்காக வளர்த்துறவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்களா? அவங்களோட ஃபீட்பேக் என்னவா இருக்கு?
கண்டிப்பாங்க எல்லாத்தையும் ஃபீட்பேக் நல்லா இருக்குங்க. முட்டைக்கும் தனியாக குஞ்சு எல்லாத்துக்குமே நம்மள்ட்ட தீவனம் வாங்குறாங்க.
ம்
இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா வாத்து வளர்க்குறவங்க, வான்கோழி வளர்க்குறவங்க நம்மள்ட்ட வாங்குறாங்க.
ம்
எல்லாத்துக்குமே காமனான தீவனமாக நம்மள்ட்ட அனுப்பிட்டு இருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குங்க.
ம் ஓகே. இப்போ தீவனங்கள் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா குச்சி தீவனங்கள் இருக்கு, அதே மாதிரி பவுடர் ஃபார்ம்ல தீவனங்கள் இருக்கு, நம்மள மாதிரி ரா மெட்டீரியல் தீவனங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாங்க.
இந்த ரா மெட்டீரியல் தீவனம் மற்ற தீவனத்திலிருந்து எப்படி தனிப்பட்டு வேறுபட்டு செயல்படுது?
ரா மெட்டீரியல் தீவனம் பார்த்தீங்க அப்படின்னா, ஐ மீன் தானியமாக பெல்லட்டாக கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பத்து பொருள் போட்டிருக்குன்னு சொன்னாலுமே அதில் என்ன பொருள் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது.
ம்
இப்போ நானே ஒரு பத்து பொருள் போட்டிருக்கேன் அப்படின்னா அதை என்னால் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சொல்லும்போது தெரியாதுங்க.
ம் ஆ
இதே நான் தானியமாக கொடுக்கும்போது கஸ்டமரே நீங்கள் கையில் அள்ளி பார்க்கலாம்.
ம் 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 ம்
என்ன சார் பத்து பொருள் போட்டிருக்குன்னு சொன்னீங்க, இதில் ரெண்டு பொருள் தான் இருக்குது, மூணு பொருள் தான், நீங்கள் தாராளமாக என்ன கேள்வி கேட்கலாம். இப்போ நம்ம தானியமாக கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பொருளோட தரமும் கூடும், கோழிங்களுக்கான எனர்ஜியும் தெரியும், அந்த சத்துங்கிறது முழுமையாக கிடக்கும்.
ம் ம் ஓகே. இந்த இடத்துல எனக்கு ஒரு சந்தேகம்.
சரிங்க,
இப்படி தா தானியங்களை முழுமையா, அதாவது வந்து ரா மெட்டீரியலை நம்ம கோழிகளுக்கு கொடுக்கும்போது சில நேரங்கள்ல அந்த கோழிகளுக்கு வந்து செரிமான கோளாறுகள் ஏதாவது பிரச்சனை வருங்களா?
கண்டிப்பாக அதுமாதிரி வாய் வர வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா தாதுப்புகள் கொடுக்குறோம், மினரல் மிக்சர் கொடுக்குறோம்.
ஓகே.
அப்படிங்க பார்த்தீங்கன்னா கோழிங்களுக்கு அந்த கழிச்சல் போகிறது, வெள்ளை கழிச்சல் பிடிக்கிறது, சளி பிடிக்கிறது, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வராதுங்க, வர வாய்ப்பு இல்லை.
ம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா நம்ம தானியங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கான தேவையான அந்த மினரல் மிக்சராக இருக்கட்டும், கிளிஞ்சலாக இருக்கட்டும், தாதுப்பாக இருக்கட்டும், கலந்து சேர்ந்து கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கோழிங்களுக்கான செரிமான பிரச்சனை அப்படி எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம் ம்
கோழிங்களுக்கான வளர்ச்சியை மட்டும் தான் இன்னும் தூண்டி கொடுக்கும்.
உங்களோட அந்த தீவனம் கலக்கிற முறையை ரொம்ப தெளிவா ரொம்ப எளிமையா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
சரி,
உண்மையாலுமே பாக்குறவங்க எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்.
ஓகே
ஆனா இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. இது ஒரு கான்ட்ரவர்ஷியலான கேள்வியும் கூட. முன்னாடி காலங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயிர்களை விளைவிக்கும் போது விவசாயிகள் எந்த மருந்துகளையும் யூஸ் பண்றது இல்லை, பூச்சிக்கொல்லி மருந்துகள் எதுவுமே இல்லாம இருந்தது.
ஓகே சரிங்க. ம் ஆமாம்.
ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா விவசாயத்திலையும் குறிப்பா சொல்லணும்னா இந்த மாதிரி தானியங்கள் விவசாயத்துல நிறைய பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அப்ப அந்த பூச்சிக்கொல்லினால அந்த தானியங்கள்ல நச்சுத்தன்மை வருது.
ம்
இதை ரா மெட்டீரியலா கோழிக்கு கொடுக்கும்போது அதுவும் கோழிக்கு ஒரு நச்சுத்தன்மை வாய்ந்ததா மாறிடும் இல்லைங்களா? அதாவது சொல்ல போனா இது வந்து ஒரு பாய்சன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்ப நம்மளோட தீவனத்துல அதை எப்படி நீக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? அதை நீக்கிறீங்களா இல்லையா?
கண்டிப்பாக நல்ல தரமான கேள்வி கேட்டீங்க.
ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மருந்து இல்லாத விவசாயமே இன்னைக்கு இல்லைங்க.
ம் ம்
விவசாயங்கிறது இன்னைக்கு மருந்தாயிடுச்சு. அப்படின்னு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்களும் விவசாயிகள்டையோ இல்லை மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை ஒன்றுக்கு ரெண்டு தடவை கழுவி நல்ல வெயில் போட நல்லா களத்தில் நல்லா காய வச்சு ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கூட்டிட்டு அதை மண் தூசி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி தான் நாங்கள் தானியங்களாக ஸ்டோர் பண்ணுறோம்.
ம் ம்
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ரா மெட்டீரியலாக கொடுக்கும்போது கோழிங்களுக்கு அந்த நச்சுத்தன்மையோ அந்த மருந்து ஏதோ உள்ளுக்கு போக வாய்ப்பு இல்லைங்க.
ம்
நாங்கள் ஒன்றுக்கு ரெண்டு கழுவி தான் நம்ம வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணுறோம்.
இது வந்து இந்த ப்ராசஸ்ங்கிறது வந்து ஒவ்வொரு தடவை மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது செய்யறது சாத்தியம் தானே?
அப்படிங்கிற
அதை பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
கண்டிப்பாக பண்ணலாங்க.
ஓகே.
ஏன்னா நம்ம பக்கத்துல போர் போட்டிருக்கோம், தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம லேபர்ஸ் வந்து ஒரு தடவை கழுவுவாங்க, ஒருத்தன் கொட்டி காய வைப்பாங்க.
ம் ம்
ஒன்றுக்கு ரெண்டு காய வைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேர் நல்லா மூட்டை தச்சு உள்ளு தூக்கி போடுவாங்க.
ம்
நம்ம குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா டூ டேஸுக்கு ஒன்ஸ் தானியம் போடுறோம், தீவனம் கலக்கிறோம்.
ம்
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து டெய்லி எப்போ மூட்டை வந்தாலும் நம்ம அந்த கழுவிட்டு தான் அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, இதை நீங்கள் எப்போவுமே பண்ண முடியுமான்னு கேட்டீங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நான் வந்து பண்ணாமே கொடுக்கலாம்.
ம்
என்னால் எத்தனை நாள் கொடுக்க முடியும்? ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொடுக்க முடியும்.
ம்
என்கிட்ட தரம் இல்லை அப்படின்னா மக்கள் என்னை கேள்வி கேட்பாங்க.
ம்
அப்படிங்கும்போது என்னோட ஒரு விஷயம்னா எங்களுக்கு தரம் மட்டும்தான் தார மந்திரம்.
ம்
ஒரு டைம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா மக்கள் திருப்பி என்கிட்ட தேடி வரும்போது சகு நல்லா இருந்துச்சு, உங்கள் தீவனங்கிறது அருமையாக இருந்துச்சு, அந்த ஒரு வார்த்தை மட்டும் எனக்கு முக்கியம்.
ம்
அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொடுக்குறத எப்பவுமே கொடுப்போம்.
ம்
நீங்கள் சொல்கிற மாரி தானியங்களை நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிட்டு எனக்கு கொடுக்குற தானியம் பார்த்தீங்கன்னா முழு தானியமாக தான் இருக்கும்.
ம்
அந்த வண்டு அடிச்சதோ பூச்சி அடிச்சதோ இல்லை அப்படின்னா கோழி தீவனம் தானே நம்ம வந்து ஏதாச்சும் தானிய தானியங்களை ஒரு ரேட்டு கம்மியாக கிடச்சி போடலாம் அப்படிங்கிறது கிடையாதுங்க.
ம்
தானியங்கள் விலை ஏறும் இறங்குங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்டில் காமனான விஷயங்க.
ஓகே.
பட் நம்ம இருந்தாலும் கொடுக்கறத கரெக்டாக கொடுக்கணும்.
ம்
இன்னைக்கு நம்ம வந்து தீவனங்கிறது நம்ம உண்ணாமலை தீவனத்தை தேடி வராங்க, ஒருத்தங்க எடுத்தப்ப நல்லா இருக்குப்பா நீ எடுப்பான்னு சொல்லி மற்றவங்க சொல்றாங்க பாத்தீங்களா.
ம் ம் ம்
ஸோ அந்த வார்த்தையை உருவாக்கணுங்கிறது தான் என்னோட ஒரு நோக்கமா இருக்குங்க.
ஓகே, ரொம்ப யதார்த்தமாக சொல்கிறீங்க.
ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தீவனமாகவும் அனுப்பிக்கிட்டு இருக்கோம், தென் தானியங்களாகவும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ம்
நீங்க தானியத்தில் பார்த்தா கம்பு, சோளம், வெள்ளைச்சோளம் நீங்க எது கேட்டாலும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது கிலோ மூட்டையை அனுப்பிட்டு இருக்கோம்.
ம்
அது நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு மூட்டை அனுப்பிட்டு இருக்கோம். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து கருவாடு தூள் சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னா கலந்து கொடுக்கலாம். இல்லை எனக்கு கருவாடு தூள் வேணாம எனக்கு ஒரு மூட்டை வேணும், கருவாடு தூள் மிக்ஸ் பண்ணாமல் தனியாக கொடுப்பீங்களாலும் அதுவும் நம்ம கலந்து கொடுக்கலாங்க. ஸோ சாய்ஸ் யுவர்ஸ்.
ம் ஸோ தீவனத்தில் வந்து கருவாடு கலந்தும் இருக்குது, கரு கலக்காமையும் இருக்குது. கஸ்டமைஸ் பண்ணியும் தரீங்க.
ரெண்டு விதத்தில் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
ரெண்டு விதத்தில் கஸ்டமருக்கு என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் உங்ககிட்ட?
சகோ நமக்கு ஆர்டர் இன்னைக்கு மூவ் பண்ணுங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஒரு கால் பண்ணால் மட்டும் போதும்.
ம் ஓகே.
உங்கள் ஆர்டர் அங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்குவோம்.
ம்
தென் எங்கே உங்களா பார்சல் வசதி இருக்கோ உங்கள் ஏரியாவில் இப்போ வந்து திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் எங்கேருந்து கேட்டாலும் உங்கள் ஏரியா படி எங்கே பார்சல் வசதி இருக்கோ அங்கே நம்ம வந்து பார்சல் மூட்டை அனுப்பிடலாங்க.
ம் சரிங்க. இப்போ பார்சல் அப்படிங்கும்போது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஏதாவது சார்ஜஸ் வருதுங்களா? அதை நாங்கள் எப்படி பே பண்ணணும்?
ஆமாங்க, கண்டிப்பாக. இப்போ கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மூட்டைக்கு நம்ம மூட்டைக்கு ஸ்பெஷலாக நம்ம மூட்டைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஃபுல்லாக நூற்றி முப்பது டு நூற்றி நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ம் ம் ஒரு மூட்டைக்கு எவ்வளோதான் சார்ஜ் ஆகுதுங்களா?
ஆமாங்க, உங்களுக்கு கேஜின்னு பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு ரெண்டு ரூபா டு மூணு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே
அப்படிங்கும்போது நம்மளோட அந்த அளவுக்கு நம்ம பிராண்ட் வந்து நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக வளர்த்து வச்சிருக்கோம் அப்படிங்கிறதாங்க மெயினுங்க.
ஓகே ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணதுலேருந்து எவ்வளோ நாட்களுக்குள்ளே நாங்கள் வந்து எங்களோட தீவனத்தை எதிர்பார்க்கலாம்?
ஸோ அதிகபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள்லேருந்து ஒன்றரை நாள் இல்லை ரெண்டு நாள் நடுவில் அந்த வீக்கெண்ட் டேஸ் சனி ஞாயிறுல இருந்தால் மட்டும் உங்களுக்கு மூட்டை வர டிலே ஆகும்.
ம் ஓகே.
மற்றபடி நம்ம டி அன்னைக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆர்டர் பண்ண அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு புக்கிங் மெசேஜ் வந்துருங்க மொபைலுக்கு.
ம் ஓகே, அதுலேருந்து நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக.
சரிங்க பிரதர், இப்போ தீவனம் வந்து ஒரு மூட்டை என்ன விலை போயிட்டு இருக்கு இன்னைக்கு நிலவரத்துக்கு?
ஸோ இன்னைக்கு விலை பார்த்தீங்க அப்படின்னா மூட்டை வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு அனுப்பிட்டு இருக்கோம். நாற்பத்தஞ்சு கிலோ மூட்டை அனுப்பிட்டு இருக்கோம்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸடுங்கிறது கிடையாதுங்க.
ஓகே.
தானியத்தோட விலை விலை வந்து ஏறு ஏறுமுகமாக இருந்தது அப்படின்னா விலை ஏறும்.
ம்
இல்லை சீசன் டைம் குறைஞ்சிச்சு அப்படின்னா பேக்கோட ரேட்டு குறையும். இப்போ முந்நூற்றம்பது ரூபா போகிற மூட்டை சீசன் ரேட்டு கம்மியாக கிடைச்சிச்சு அப்படின்னா, தானியம் கம்மியாக கிடைச்சிச்சு அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறுக்கு நம்ம கொடுக்கலாம்.
சரி. இப்போ நம்ம சேனலை பார்த்துட்டு, அதாவது பண்ணைக்காரன் சேனலை பார்த்துட்டு அதன் மூலமாக உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, நம்மளோட சேனல் பேரை வந்து ரெஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஏதாவது டிஸ்கவுண்ட் கொடுக்க முடியுமா உங்களால்?
கண்டிப்பாக அதை சிறப்பு சலுகை நிறையவே கொடுத்துடலாம். அதில் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூணு மூட்டை எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூட்டைக்கு ஐம்பது ரூபாய் கம்மி பண்ணியே கொடுக்கலாங்க.
சரிங்க. ஆ ஓகே.
சகோ இன்னொரு சிறப்பு சலுகை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மள்ட்ட ஒரு அஞ்சு பேக் பத்து பேக் எடுக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எடுக்கிற குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பேக்கில் வந்து இப்போ ஒரு அஞ்சு பேக் இடம் வச்சுங்களேன், ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோ இரநூத்தி இருபது கிலோ கிலோ வருங்க.
ம்
ஒரு அஞ்சு கிலோ சேர்த்தே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி டிஸ்கவுண்ட்டாக பண்ணி கொடுத்துடலாங்க.
அதுவும் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஸோ நம்ம பண்ணைக்காரன் சேனல் மூலமாக யாராவது ரெஃபர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா தீவனங்களுக்கு அவங்களுக்கான சிறப்பு சலுகை நீங்கள் கட்டாயம் கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம் சகோ.
Okay okay. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு சிலம்பரசன் அவர்களுடைய நம்ம இந்த ஃபீடு தயாரிக்கிற முறை, என்னென்ன மூலப்பொருட்கள் அதில் சேர்த்துறாரு, எப்படி ஃபீடு தயாரிக்கிறாரு, எங்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரு, அதோட விலை நிலவரங்கள் என்ன, எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். கடைசியாக இறுதியாக நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமாக நம்பாம அந்த ஃபீடை நீங்கள் வாங்கி ஒரு ஒரு மூட்டையாவது வாங்கி அதை உங்க கோழிகளுக்கு போட்டு அதோட ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப உப உபயோகமா இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு வேளை இந்த ஃபீடு பிடிச்சிருந்தது, இதனால வந்து உங்க கோழிகளோட ஆரோக்கியம் மேம்பட்டுச்சு அப்படின்னா உங்க நண்பர்கள் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரை நன்றி.